ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா Top fifty சமூக அறிவியல் கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். என் கூட சேர்ந்து நீங்களும் கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக்கே போட மாட்டேங்கிறீங்க. ஏதோ வீடியோக்கெல்லாம் லைக் போடுறீங்க. பயனுள்ள தகவல் போடுறேன், எனக்கு ஒரு லைக் போடுங்க. அப்போ தான் மேலும் மேலும் வீடியோ போடுவதற்கு எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். தயவு செய்து லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பரிணாம வளர்ச்சி வரிசையில் நவீன மனிதனின் நேரடி முன்னோர் டேஷ் ஆவார். சரியான விடை ஹோமோசேபியன்ஸ். பூசாரி அரசன் சிலை எங்கு கிடைத்துள்ளது? சரியான விடை மொகஞ்சதாரோ. கூற்று ஒன்று, ஹரப்பா மக்கள் வேளாண்மையில் ஈடுபட்டனர். அவர்கள் கோதுமை, பார்லி ஆகியவற்றை பயிர் செய்தனர். கூற்று இரண்டு, சிவப்பு வண்ணம் பூசப்பட்டு கருப்பு நிற ஓவியங்கள் தீட்டப்பட்ட மண்பாண்டங்களை பயன்படுத்தினர். மேற்கண்ட கூற்றுகளில் தவறானது எது? சரியான விடை மேற்கண்ட எதுவும் இல்லை. கியூனிஃபார்ம் எழுத்து முறையில் காணப்படும் மெலுஹா என்ற குறிப்பு எந்த பகுதியை குறிக்கிறது? சரியான விடை சிந்து. ஹரப்பா மக்கள் டேஷ் பற்றி அறிந்திருக்கவில்லை. சரியான விடை குதிரை மற்றும் இரும்பு. போர்க்களத்தில் ஆணிரை கவரும் சண்டையில் வீரமரணம் அடைந்தவர்களின் நினைவாக டேஷ் நடப்பட்டன. சரியான விடை நடுகல். ரோமானியர் நாணயம் டேஷில் கண்டுபிடிக்கப்பட்டது. சரியான விடை அரிக்கைமேடு. வில்லும் அம்பும் டேஷ்களின் இலச்சனை ஆகும். சரியான விடை சேரர். சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது? சரியான விடை புகழூர். சந்திரகுப்த மௌரியர் எந்த மதத்தினை ஆதரித்தார்? சரியான விடை சமணம். மும்மணிகள் திரிரத்னா என்ற மூன்று கொள்கைகளை போதித்தவர் யார்? சரியான விடை மகாவீரர். நிலப்பிரபுத்துவம் டேஷை மையமாக கொண்டது. சரியான விடை அண்டியிருத்தலை. சாளுக்கியரின் வீரத்தை பற்றியும் புகழை பற்றியும் கூறும் சீன பயணி. சரியான விடை யுவான் சுவாங். பிற்கால சோழர்களின் கடைசி சோழ பேரரசர் யார்? சரியான விடை மூன்றாம் ராஜேந்திரன். தொன்னூற்றி ஐந்து கொள்கைகளை எழுதியவர் யார்? சரியான விடை மார்ட்டின் லூதர்.
வில்லியம் ஹர்வி டேஷை கண்டுபிடித்தார். சரியான விடை இரத்த சுழற்சி. அமெரிக்க கண்டம் டேஷ் என்பவரின் பெயரால் பெயரிடப்பட்டுள்ளது. சரியான விடை அமெரிக்க வெஸ்புகி. கீழ்காண்பவற்றில் எது இரும்பை உருக்குவதற்காக முற்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது? சரியான விடை கற்கரி. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டில் வாஸ்கோடகாமா கடல் வழி தடத்தை கண்டுபிடித்து இந்தியாவின் எப்பகுதிக்கு வருகை புரிந்தார்? சரியான விடை இந்தியாவில் வணிக உறவை நிறுவிக்கொண்ட கடைசி ஐரோப்பிய நாட்டினர் யார்? சரியான விடை பிரெஞ்சுக்காரர்கள். கேள்விக்குடி செப்பேடுகளின் கொடையாளி யார்? சரியான விடை முதலாம் வரகுணன். நாற்பதிமார் முறையை ஒழித்தவர் யார்? சரியான விடை கியாசுதீன் பால்பன். ஜாம்பவதி கல்யாணம் என்ற நாடக நூலினை சமஸ்கிருத மொழியில் எழுதியவர் யார்? சரியான விடை கிருஷ்ணதேவராயர். அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சர் யார்? சரியான விடை ராஜா தோடர்மால். வெற்றியின் நகரம் என அழைக்கப்படும் நகரம் எது? சரியான விடை விஜயநகரம். சிவாஜியின் இராணுவத்தில் ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு பக்கபலமாக இருந்தது எது? சரியான விடை காலாப்படை. கூற்று ஒன்று, சீக்கியர்களின் முதல் குருவாக கருதப்படுகிறவர் குரு நானக் ஆவார். கூற்று இரண்டு, சீக்கியர்களின் புனித நூல் கிரந்த் சாஹிப் ஆகும். மேற்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? சரியான விடை இரண்டும் சரி. முதல் குடைவரை கோவில் பல்லவ மன்னர் மகேந்திரவர்மனால் எங்கு கட்டப்பட்டது? சரியான விடை மண்டகப்பட்டு. கூற்று ஒன்று, இஸ்லாமிய பண்பாட்டு பரவ சூபிஸ்தம் காரணமாயிற்று. கூற்று இரண்டு, அக்பரால் ஆதரிக்கப்பட்ட சூபி துறவி சலீம் சிஸ்டி ஆவார். மேற்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? சரியான விடை இரண்டும் சரி. பிற்கால சோழர்களின் கட்டிடக்கலையின் சிறப்பம்சம் எது? சரியான விடை கோபுரங்கள்.
கழுகுமலை குடைவரை கோவில் யாரால் கட்டப்பட்டதாக கருதப்படுகிறது? சரியான விடை பராந்தக நெடுஞ்செழியன். தவறான இணையை காண்க. சரியான விடை மகபாஷ்யா, இலங்கையை சேர்ந்த வரலாற்று தொகுப்பு. இந்தியாவில் இருந்து போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு அனுப்பப்பட்ட முதல் ஆளுநர் யார்? சரியான விடை அல்மெய்டா. பிளாசி போருக்கு காரணமான இருட்டறை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு. வந்தவாசி வீரர் என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஹயர்ஹூட். இந்தியாவில் முதல் முதலில் தானாக்கள் என்ற காவல் பகுதியை உருவாக்கியவர் யார்? சரியான விடை காரன்வாலிஸ் பிரபு. இரண்டாம் கர்நாடக போருக்கான முக்கிய காரணம்? சரியான விடை வாரிசு உரிமை. சாம்பிரான் விவசாய சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. நிரந்தர நிலவரி திட்டம் காரன்வாலிஸ் பிரபுவால் எந்த பகுதியில் அறிமுகம் செய்யப்பட்டது? சரியான விடை வங்காளம். பாஞ்சாலங்குறிச்சியை தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தவர் யார்? சரியான விடை வீரபாண்டிய கட்டபொம்மன். யாருடைய உதவியால் சிவகங்கை கைப்பற்றி மீண்டும் ராணியாக முடிசூட்டி கொண்டார் வேலு நாச்சியார்? சரியான விடை மருது சகோதரர்கள். ஆங்கிலேயர் ஆவணங்களில் இரண்டாம் பாளையக்காரர் போர் என அழைக்கப்படுவது எது? சரியான விடை திருச்சிராப்பள்ளி பிரகடனம். முதல் சுதந்திர போரின் முன்னோடியாக V D Savarkar குறிப்பிடுவது? சரியான விடை வேலூர் கலகம். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் கலகத்திற்கான உடனடி காரணம் எது? இதற்கான விடையை கமெண்ட் பண்ணுங்க. பெரும் புரட்சியின் போது புதுடெல்லியில் நடைபெற்ற கலகத்திற்கு தலைமை தாங்கியவர் யார்? சரியான விடை இரண்டாம் பகதூர் ஷா. பாளையக்காரர் முறை அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்பது. வேதம் என்ற சமஸ்கிருத சொல்லின் பொருள் என்ன? சரியான விடை அறிவு.
இந்தியாவில் புதிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. வில்லியம் கோட்டை ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட இடம் எது? சரியான விடை கல்கத்தா. சாரதா சட்டம் நிறைவேற்றப்பட்ட வருடம் எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஐம்பது வினாக்களில் எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடையளிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மேலும் இது போல வீடியோக்கு நமது சேனலை Subscribe பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.